குருச்சேத்திர போரில் பீஷ்மர் தலைமையில் கௌரவர்கள் கடுமையாக போரிட்டுக் கொண்டிருந்தனர். பாண்டவர்கள் பக்கம் அபிமன்யு இளம் வீரராக களமிறங்கி வில்லின் அம்புகளை மழை போல பொழிந்தார். அபிமன்யுவின் வலிமையும் தைரியமும் பார்த்த பீஷ்மர் மகிழ்ந்தாலும் அவர் குரு தர்மத்தில் பக்கப்பட்டதால் கௌரவர்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். அபிமன்யுவின் அம்புகள் பீஷ்மரின் ரதத்தை குலைத்தன. குதிரைகளும் சாரதியும் திகைத்தனர். ஆனால் பீஷ்மர் அனுபவம் மிக்க வீரர். அவர் அபிமன்யுவை நேரடியாக காயப்படுத்தாமல் தந்திரத்தால் போராட்டத்தை சமநிலைப்படுத்தினார். இளையவனே, உன் வீரத்தை நான் பாராட்டுகிறேன். ஆனால் இன்றைக்கு உன்னை வெல்லாமல் உன் தைரியத்தை உலகம் காண வேண்டும் என பீஷ்மர் எண்ணினார். இறுதியில் இருவரும் வில்லால் வில்லை குறிவைத்து போர்க்களம் முழுதும் ஒலிக்க வைத்தனர். அந்த நாளில் யாரும் யாரையும் தோற்கடிக்கவில்லை. ஆனால் பாண்டவர்களின் படையில் அபிமன்யு பீஷ்மரை சவால் செய்தான் என்ற பெருமை பரவியது.